License இருந்தாதான் டிரைவ் பண்ணணுங்கிறது ரூல்ஸ். ஆனா அதை இங்க எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு கேட்டா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இப்போ சின்ன சின்ன பசங்க கூட கார், பைக், ஏன் சில சமயம் ஆட்டோ கூட ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. பதினெட்டு வயசு ஆகல, லைசன்ஸ் எடுக்கிற ப்ராசஸையுமே அவங்க ஸ்கிப் பண்றாங்க. லைசன்ஸ் அப்புறமா எடுத்துக்கலாம், இப்போ நாம டிரைவ் பண்ணலாம்னு ஈஸியா நினைக்கிறாங்க. இங்க அதிகமான ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு காரணமே லைசன்ஸ் இல்லாம டிரைவ் பண்றது, ரூல்ஸ் தெரியாம டிரைவ் பண்றதாலதான். சில பேரு லைசன்ஸ் எடுக்க ப்ராசஸ் அதிகமா இருக்குப்பா, நாம பொறுமையா எடுத்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. அந்த லைசன்ஸ் ப்ராசஸ்ல ட்ரைனிங், ரூல்ஸ், டெஸ்ட் எல்லாமே வைக்கிறாங்கன்னா அதுக்கு ரீசனுமே இருக்கு. டிரைவ் பண்ணும்போது ஸ்பீடு எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், சடன் பிரேக் எப்படி போடணும், டேர்னிங்ல பேலன்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது இது எல்லாமே நமக்கு பிராக்டிஸ் அண்ட் லேர்னிங் மூலமா தான் நமக்கு தெரியும். லைசன்ஸ் உங்ககிட்ட இருந்தாதான் பைக், கார் நல்லா டிரைவ் பண்ண தெரியும், ரூல்ஸ் தெரியும், ரோட்ல சேஃபா டிரைவ் பண்ண தெரியும்னு கவர்மெண்ட் அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றதுக்கான ப்ரூஃப். ஸோ நீங்க லைசன்ஸ் இல்லாம டிரைவ் பண்ணா ஃபைன் அமௌண்ட் ஃபைவ் தௌசண்ட் வரை நீங்க பே பண்ணணும். உங்களோட வெஹிக்கிள்ஸை சீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க எந்த டென்ஷனும் இல்லாம டிரைவ் பண்ணணும்னா ப்ராப்பரான ட்ரைனிங் எடுத்து லைசன்ஸை எடுங்க. பேரண்ட்ஸ் உங்க பசங்க மேல ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பதினெட்டு வயசுக்கு கம்மியா இருக்கிற உங்க பசங்க கிட்ட கார், பைக்கை டிரைவ் பண்ண அலோவ் பண்ணாதீங்க.